வணக்கம். KARAGHOPIN VOICE இருந்துட்டு ஈரோடு செல்வம்.
In this crazy life we live, we all need someone to.
இன்றைய தினம் இன்ன சமீபத்தில் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வெளிநாடு பயணம் போக போறாரு. தொழில் ஈர்ப்பு, தொழிலை ஈர்த்துட்டு வர்றதுக்காக வெளிநாடு போறேன்னு சொல்றாரு. எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்குது முதல்வர் மேல. இந்த திமுக ஆட்சிக்கு வந்தா தொழில்துறை நல்லா இருக்கும்னு என்ன என் என் போன்றவர்களாம் ரொம்ப மிதமிஞ்சிய நம்பிக்கையில் இருந்தோம். எப்பவுமே தொழில்துறையை த திமுக அரசு வந்து நல்லா ச க கலைஞர் காலத்திலேயெல்லாம் நல்லா சிறப்பாக வச்சிருப்பாங்க தொழில்துறையை. அந்த வகையில் எனக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. அதனால தான் திமுகவை போன காலங்களில் சட்டமன்ற தேர்தலில் நானே திமுகவை ஆதரித்தேன். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொழில்துறையை கண்டுக்கவே இல்லை. நான் குறிப்பாக நான் இருக்கக்கூடிய ஒரு கனிம வளத்துறையில் அது போன கவர்மெண்ட்ல இருந்து இந்த கவர்மெண்ட் வரைக்கும் தீர்க்கப்படாமல் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஈசி அண்ட் பொல்யூஷன் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு அநியாயமா நியாயமா கோரி செஞ்சிட்டு வந்த மைன்ஸ் பண்ணிட்டு வந்திருந்த ஓனருங்களை அநியாயமா தண்டிக்கப்பட்டிருக்கிறோம். இதை முதல்வருடைய பார்வைக்கு போகாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நூறு சதவீதம் முதல்வரோட பார்வைக்கு போயிருக்கும். ஆனா இந்த கனிம வளத்துறையை முதல்வர் கண்டுக்கிறதே இல்லை. ரொம்ப மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய வருத்தம். போன ஆட்சியில எடப்பாடி அவர் கவர்மெண்ட்லயும் இந்த ப்ராப்ளம் இருந்தது. அப்ப அப்ப கனிம வளத்துறை மந்திரியா இருந்த சி வி சண்முகம் அவர்கள் இந்த பிரச்சனையை தீர்த்தரணும், தீர்த்து வைக்க முடியும்னு கடைசி நேரத்தில் சொல்லி இருந்தாரு. எல்லா அறிக்கை வாயிலா தான் இருக்குது. இப்போது தற்போதைய கனிம வளத்துறை மந்திரி அமைச்சர் மாண்புமிகு துரைமுருகன் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி கையிலேயே எடுக்கல. ஏன் ஏன் என்ன காரணம்னே தெரியல. நான் சொல்றது அரசு புறம்போக்கு கோரிகள் இல்லை, தனியார் பட்டா கோரிகளுக்கு வழங்கப்பட்ட உரிமம் இதுவரையில் லைசன்ஸ் கொடுத்துட்டு இதுவரையில் அவங்கள செய்யற தொழில் செய்ய விடாம கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷ காலங்களா பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம். அந்த கவர்மெண்ட்லயும் ஒரு மூணு வருஷம் பாதிச்சோம், இந்த கவர்மெண்ட்ல ஒரு மூன்றரை வருஷம், கிட்டத்தட்ட ஏழு வருஷ காலங்கள் நாங்க பாதிச்சிருக்கிறோம். ஆனா இது அரசு, இது முதல்வரோட கவனத்துக்கு நிச்சயமா போயிருக்கும். பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது. ஒரு காலத்துல மிகப்பெரிய வருவாயை ஈட்டி கொடுத்த துறை கனிம வளத்துறை. அதுல ஊழல், மிகப்பெரிய ஊழல் இருக்குது. அதை இல்லைன்னு நான் மறுக்கல. அதற்காக அந்த கோரிய சிறு மைன் ஓனர்களை எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் க கண்டுக்காம அவங்கள தண்டிக்கிறது எந்த வகையில நியாயம்? இதை முதல்வர் திரும்பி பார்க்கணும். இவர் வெளிநாடு போய் தொழில் முதலீடை இழுத்துக்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி இங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் பிரச்சனையை த தயவு செஞ்சு தமிழக முதல்வர் அவர்கள் சீர்தூக்கி பார்க்கணும்.
காரணம், இப்படியே விட்டுட்டு போனா கேட்கிற கால் இல்லைங்கிற மாதிரி இப்படியே போனா இந்த கனிம வளத்துறை அரசுக்கு ஒரு மிகப்பெரிய வருவாய் கொடுக்கக்கூடிய துறை. லஞ்சம் ஊழல் இல்லாம செஞ்சா இதுல கனிம வளத்துறையில மிகப்பெரிய லாபம் வரும். இது குறித்து நான் ஒரு பேட்டியில ரொம்ப ஒரு இதுல சொல்லி இருக்கிறேன். நல்ல நல்ல விதமான துறை. ஆனா இந்த துறை நலிஞ்சு போற அளவுக்கு இன்றைய தொழில் இன்றைய கனிம வளத்துறை அமைச்சரால மிகவும் பாதிப்புக்குள்ளாய் இருக்குது. அவர் வந்து இந்த துறை கண்டுக்கிறதே இல்லை. நீர்வளத்துறை பார்க்கிறாரே ஒழிய கனிம வளத்துறையில என்ன சிக்கல் இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு பண்ணணுங்கிறது இந்த இந்த மூன்றாண்டு காலம் பண்ண பண்ணவே இல்லை. இனி இருக்கக்கூடிய ஒன்றரை ஒன்றரை வருஷ காலங்கள்ல என்ன செய்ய போறாங்க? எம்மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் தொழில் செய்ய முடியாம கடந்த ஏழு எட்டு வருஷங்களா பல பண்ண பல இன்னல்களுக்கு ஆளா இருக்கிறோம். அதனால தயவு செஞ்சு அரசு முதல்வர் வெளிநாடு போட்டு சந்தோஷமா போயிட்டு வரட்டு. ஆனா தயவு செஞ்சு நீங்க எதையோ இழுத்துட்டு வாங்க. இங்க இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் தொழில் செய்யக்கூடியவங்க, சிறு தொழில் செய்யக்கூடியவங்களை வாழ விடுங்க. அதை விட்டுட்டு அதெல்லாம் கண்டுக்காம நீங்க பெரிய பெரிய நிறுவனங்களை கொண்டுட்டு வந்தா தமிழ்நாட்டில் தொழில்துறை அமைக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அது உங்களுக்கு இன்னைக்கு நல்லா இருக்கு. ஆனா வருங்காலங்கள்ல இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை தராது. தயவு செஞ்சு முதல்வர் அவர்கள் இந்த கனிம வளத்துறையில் இருக்கக்கூடிய இப்ப நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க கூடிய குவாரிகளை திறப்பதற்கு என்ன வழியோ அதை தயவு செஞ்சு செய்யணும். ஏன்னா இதுல இது கோர்ட்ல இருக்குது, கோர்ட்ல தீர்க்கப்படாத பிரச்சனை. கோர்ட்ல கேஸ் இருக்குதுன்னா அது என்ன ஒரு ஏழு பத்து வருஷ காலமா நீங்க தீர்க்க முடியாத பிரச்சனையை ரெண்டு கவர்மெண்ட்லயும் நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். இது குறித்து எந்த மைன் ஓனர்களும் பேசுறது இல்ல, மன குமுறல்களோட இருக்காங்க. அவங்க பண்ணின கோடான கோடி முதல் முதலீடுகள் எல்லாம் நாசமா போய் கிடக்குது. தயவு செஞ்சு முதல்வர் வெளிநாடு போற இதோட இங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, குறிப்பா கனிம வள பிரச்சனையை அவர் வந்து தீர்க்கணும். தீர்த்து அரசுக்கு இதெல்லாம் வருவாய் வருது. எப்படி நமக்கு இதுல ஒயின்ஸ்ல எப்படி லாபகரமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களோ அது மாதிரி மைன்ஸ்லயும் மிகப்பெரிய லாபங்கள் இருக்குது. அதை நடைமுறைப்படுத்தி ஒரு நெறிமுறைப்படுத்தி தயவு செஞ்சு ஆட்சி நீ உங்களுக்கு இருக்கிற அஞ்சு வருஷ காலங்கள் அதற்கு அதுக்கு முன்னாடியே நீங்க செஞ்சிருந்தா தானே இதெல்லாம் ஒரு நல்லா இருந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு வருஷ கால ஆட்சி முடிகிற காலங்கள் வரைக்கும் நாங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கு மேல ஏதாச்சும் ஒரு கவனம் கவனம் பண்ணி நம்ம சால்வ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் இந்த ப்ராப்ளத்தையும் அன்சால்வ்டு ப்ராப்ளமா வச்சிருக்கிறீங்க. அதனால முதல்வர் அவர்கள் வெளிநாடு நீங்க போங்க, என்னமோ தொழிலை கொண்டுட்டு வாங்க. ஆனா தயவு செஞ்சு இங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய, இங்க தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய எங்களை போன்ற தொழில் செய்யக்கூடியவங்களை எல்லாம் நசுக்கி பாடாப்படுத்தி இருக்குது கவர்மெண்ட், ரெண்டு கவர்மெண்ட்டுமே. அதனால தயவு செஞ்சு எங்களை தொழில் செய்யறதுக்கு வாழ விடுங்க, தொழில் செய்யறதுக்கு விடுங்க. தொழில் செய்ய தொழிலே இல்லைன்னா எப்படி நாங்க வாழ்றது? ஏழு வருஷ காலங்கள் எங்களுடைய வயசு வீணாகிட்டு இருக்குது. இது குறித்து ஒரு பேட்டி ரெட் பிக்ஸ்ல நான் ஒரு பகிரங்கமா ஒரு பேட்டி கொடுத்திருந்தேன். அது ஏறக்குறைய ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் பேர்த்துக்கு மேல பார்த்துட்டாங்க. ஒரு அரசனுடைய குறைபாட்டினால என்னென்ன இருக்குதுங்கிறத பத்தி விலாவாரியா பேசியிருந்த ரெட் பிக்ஸ்ல.
அந்த பேட்டி அது ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வியூவர்ஸ் பார்த்துருக்காங்கன்னா என்ன, என்னுடைய நான்லாம் ஒரு சாதாரணமானவன், எனக்கு விளம்பரத்துக்காக இந்த பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, நிர்பந்தமும் இல்லை. ஆனா எங்களுடைய மனக்குமரல்கள், நான் பேட்டி கொடுத்து ஏறக்குறைய இப்போ ஒரு ஆறு மாத காலங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த துறையில எந்த சீர்திருத்தம் பண்ணல. என்ன இது, எதுக்கு அந்த துறை மந்திரினால முடியலன்னா துறை மந்திரி தயவு செஞ்சு வேற ஏதோ ஒரு வழி பண்ணுங்க. உங்க காலத்துல நாங்கெல்லாம் நினைச்சு பார்க்கிற மாதிரி எதையாச்சும் செஞ்சுட்டு போங்க தயவு செஞ்சு. ஏன்னா உங்ககிட்ட அதிகாரம் இருக்குதுங்கிற ஒரே ஒரு குறைக்காக, அந்த ஒரே ஒரு அதிகாரம் இருக்குங்கிற ஒரே மெம்மதியில நீங்க இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா ஒரு துறையை கண்டுக்காம, அது ஒரு சீனியர் மந்திரி, அவரு அவர் கையில அவர் கையில அந்த துறை இருக்குது, கனிம வளத்துறை. ஏன் அதை வச்சுட்டு பாடாப்படுத்துறாரு? எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வழி பண்றதுக்கு தானே அந்த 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 துறையை அவர் எடுத்தாரு. எடுத்துட்டு ஏன் செய்யாம இருக்காரு? அவருடைய வயோதிகம், ஏன்னா அவரால் முடியல, அவரோட இயலாமை. அதை இவர் முதல்வர் வந்துட்டு வேடிக்கை பார்க்கிறாரு. ஏன்னா ஒரு அந்த துறை மந்திரி அவர் சரியா நிர்வகிக்கலைங்கிற போது பாதிக்கப்படுறது பலாயிரக்கணக்கான பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த தொழிலை நம்பி இருந்தவங்க, அதுல எவ்வளவு தொழிலாளர்கள் இருந்திருப்பாங்க, அதுல எவ்வளவு முதலீடு பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வீணா போகுது. ஏன்னா நீங்க உங்களுக்கு இன்னைக்கு நீங்க வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதை ஒரு சீர்படுத்த சீர்படுத்த முடியாத துறை எதுக்கு உங்க கையில் இருக்குன்னு தயவு செஞ்சு கனிம வளத்துறை மந்திரி துரைமுருகன் அவர்கள் இதுல சீர்தூக்கி பார்க்கணும். இப்படியே விட்டுக்கிட்டு கண்டும் காணாம போயிட்டு இன்னும் ஒன்றரை வருஷ காலம் நாங்க அதையும் கடந்து போயிடுவோம். இப்படி போனீங்கன்னா உங்களுக்கு தான் ஆட்சிக்கு தான் ஆபத்து, எங்களுக்கு ஒண்ணும் இல்லை. எங்களுக்கு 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 எங்களை போன்றவர்களுக்கு ஒரு ஒரு நிதி இல்லை. ஆனா நாங்க இன்னைக்கு சொல்ல சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம், பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தயவு செஞ்சு அந்த துறை மந்திரி துரைமுருகன் அவர்கள் இந்த துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களைஞ்சு அந்த இரு இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற நாட்கள்ல எங்களை போன்ற மைன் ஓனர்களை வாழ வைக்கிற வாழ விடுறதுக்கு ஒரு வழி விடுங்க மந்திரி அவர்களே. இதை முதல்வர் சிறப்பு கவனம் எடுத்துக்கணும். நீங்க வெளிநாடு போறீங்க, எனக்கு அதுல ஒண்ணு அதுல எனக்கு ஒன்னும் வருத்தம் இல்லை. ஆனா தயவு செஞ்சு உள்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை, கனிம வளத்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தீர்க்கறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்க. போறதுக்கு முன்னாடியே நீங்க ஒரு அதுக்கு ஒரு ஏதாவது ஒரு வழி பண்ணிட்டு போங்க தயவு செஞ்சு. அப்புறம் நீங்க வெளிநாடு போய் நீங்க முதலீட்டு கொண்டுட்டு வந்து என்னமோ தொழில் செய்ய வைங்க, வெளிநாட்டவரை செய்யுங்க. இங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய சில ஏகப்பட்ட ஏகப்பட்ட பாதிப்பு இருக்குது. இது கனிம வளத்துறை மட்டும் இல்லை, இன்னும் ஏனைய துறைகளையும் இருக்கக்கூடிய இங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய டொமஸ்டிக் பீப்புளை வந்துட்டு வாழ வைக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுங்க, தயவு செஞ்சு ஒரு வழி பண்ணுங்க. நீங்க வெளிநாடு போய் முதலீடு எடுத்துட்டு வர்றதுக்குள்ளார அங்க எல்லாம் பெரிய வார் நடந்துகிட்டு இருக்குது. வேர்ல்டு வாரே ஸ்டார்ட் ஆயிருமாட்டு இருக்குது, ஒரு பயம் இருக்குது. வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆச்சுன்னா எந்த இந்த கனிம வளத்துறையெல்லாம் ஒண்ணுமே ஒண்ணு செய்யவே முடியாது, கொடுத்தும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். எங்களுக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட லைசன்ஸ் இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்குது.
இப்ப ரெண்டு இன்னொரு இருக்கக்கூடிய குறுகிய காலங்கள் ஒரு அந்த அஞ்சு வருஷ காலம் ஆறு வருஷ காலம் இருந்தா கூட ஏதோ கடைசி நேரத்தில் நாங்கள் அந்த தொழிலை செய்யலாம். ஒரு இருபது ஆண்டு காலம் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டு அந்த லைசன்ஸ் அப்படியே முடக்கி வச்சுட்டா என்ன? இதுக்கு ஒரு வழியே இல்லையா? இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? கோர்ட்டு கோர்ட் கோர்ட் கோர்ட்னு கவர்மெண்டே கோர்ட்ல போய் மோதிக்கிட்டு இருந்தா என்ன ஈஸி பொல்யூஷன் என்ன? எந்த பிரச்சனை சால்வ் பண்ண முடியாத பிரச்சனை இன்னைக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அதனால தயவு செஞ்சு முதல்வர் அவர்கள் இதை கவனத்தில் எடுத்து சார்ட் அவுட் பண்றதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணுங்க ஐயா. இல்ல அப்படித்தான் இல்ல நான் பண்ண மாட்டேன் கண்டுக்காம போனீங்கன்னா இன்னும் ஒரு ஒன்றாண்டு காலங்கள் நாங்கள் இவ்வளவு காலங்களை கடந்து விட்டோம். இனியும் ஒரு சில ஒன்றரை வருஷ காலம் கடக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய மரண மரண வழியில் இருக்கிறோம். அதனால அதையும் கடந்து போயிடுவோம். தயவு செஞ்சு எங்களுடைய மனசை புண்படுத்தாதீங்க. இந்த இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் அரசுக்கு மிகப்பெரிய வருவாயை ஈட்டி கொடுத்த துறை கனிமவளத்துறை. அது ஊழல், அது அரசு புறம்போக்கு கோரிகளை நான் சொல்லல. குறிப்பா நாங்க தனியார் பட்டா பட்டா நிலத்தில் வச்சிருக்கக்கூடிய கோரிகளுக்காக என்னுடைய ரெக்வஸ்ட் வைக்கிறேன். இது முதல்வருடைய பார்வையில் என்னுடைய பேட்டி படணும். தயவு செஞ்சு நீங்க வந்துட்டு இதுக்கு ஒரு தீர்க்க தீர்மானமா ஒரு முடிவெடுங்க. ஒரு நல்ல முடிவெடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கெல்லாம் ரொம்ப நன்றி க நன்றி கடன் பட்டவர்களா இருப்போம். இது முதல்வர் தயவு செஞ்சு இது முதல்வர் பார்க்கணும்னு வேண்டிக்கிறேன். தயவு முதல்வர் பார்வைக்கு படட்டுன்னு இந்த நம்மளுடைய கோரிக்கையை வச்சிருக்கிறேன். KARAGHOPIN VOICE நேயர்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆதரவை பேராதரவை கொடுக்கங்கன்னு கொடுக்க கொடுக்க வேண்டி அன்போடு வேண்டுகிறேன். நன்றியுடன் செல்வம்.